கால் பாதத்தில் உண்டாகக்கூடிய ஒரு வறட்சி, இது வந்து பித்த வெடிப்புன்னு நம்ம சொல்வோம். ஸோ நம்ம உடம்புல பித்தம் அதிகரிக்கிறதுனால இந்த கால் பாதத்தில் வந்து வறட்சி உண்டாகிறது. ஆனால் இதுவே கல்லீரலில் உண்டாகக்கூடிய பாதிப்புக்கு முதல் அறிகுறியாக இருக்குது. நிறைய பேர் வந்து கால் பாதத்தில் தொடர்ந்து வறட்சி இருக்குது அப்படின்னு சொல்லி வருவாங்க. அவங்களுடைய கல்லீரலை வந்து நம்ம பரிசோதனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகளோ இல்லை வந்து கல்லீரலோட செயல்திறன் கம்மியாகிறத வந்து நம்ம சமீப நாட்களாக நிறைய பார்க்குறோம். ஸோ கல்லீரலுக்கும் நம்மளுடைய கால் பாதத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரல்ல இருந்து தான் பித்த நீர் வந்து உருவாகுது. இந்த பித்த நீர் அப்படிங்கிறது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து கொழுப்பை செரிமானம் பண்ணக்கூடியது. ஸோ கொழுப்பு முறையாக செரிமானம் ஆனாதான் நம்மளால கொழுப்புல கரையக்கூடிய வைட்டமின்களான வைட்டமின் ஏ, டி, இ, கே அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த வைட்டமின்கள் வந்து குறைபாடு இருந்தது அப்படின்னா நம்மளுடைய தோல் வந்து வறட்சி அடையும். அதில் முதல்ல வறட்சி அடையிறது நம்ம கால் பாதம் தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு அறிகுறி இருக்குது அப்படின்னா நம்ம கல்லீரலை வந்து பரிசோதனை பண்ணி பார்க்கறது நல்லது.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma's PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.srivarma.online. Call 9994211666.